நல்லா சொல்கிறேன், உடைக்கணும். ஓகேங்களா? ரவை மாதிரி உடைக்கணும். நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்தீங்கன்னா உடச்சி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். இது வந்துட்டு கோதுமை தவிடு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், மக்காசோளம் ஐம்பது பர்சன்டேஜ். அடுத்து தாது உப்பு. ஓகேங்களா? தாது உப்பு உங்களுக்கு நீங்கள் மெடிக்கலில் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கேட்டாலும் உங்களுக்கு தாது உப்பு கிடைக்கும். நார்மலான ஹியூமன் மெடிக்கலில் போயிட்டு கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். வெட்டினரி மெடிசன்லேயே கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? தாது உப்பு கலவை. ஓகேங்களா? அது வந்துட்டு ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துங்க. அப்ப அதாவது ரெண்டு கிலோ. ஓகேங்களா? நூறு கிலோக்கு சொல்லிட்டு இருக்கேங்க, ரெண்டு கிலோ. அடுத்தது அயோடின் உப்பு கலந்த நம்ம சமையல் உப்பு நார்மலாக யூஸ் பண்ணுறல அந்த உப்பு, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு தீவன கலவை மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இது கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா குட்டி போட்ட அடுத்த ரெண்டுலேருந்து மூணு நாட்கள். ஓகேங்களா? குட்டி என்ற ரெண்டு டு மூணு நாட்கள் வந்து ஒரு ஆட்டுக்கு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு கிராம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதாவது அரை கிலோலேருந்து ஒரு அறநூறு கிராம் வந்துட்டு அந்த குட்டி போட்ட ஆடுக்கு கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா ஆடு வந்துட்டு பால் உற்பத்தி திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நீங்கள் கண்டினியூஸாக இது கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளம் பசும் புல்லு நீங்கள் வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு கொடுக்கணும். ரொம்ப பசும் புல்லில் இளமை, அதாவது ரொம்ப துள்ளிருந்த பசும் புல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மென்மையான பசும் புல்லை வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் இல்லை அப்படின்னா ஹைட்ரோஃபோனிக் புல்லுன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சயின்ஸில் எப்படி சொல்லுவாங்க, ஹைட்ரோஃபோனிக் புல் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவும் பெருசாக நினச்சிக்காதீங்க. ஹைட்ரோஃபோனிக் புல்லுனா முளைக்கட்டிய தானியம் நம்ம தமிழ் சொல்லுவோம்ல, அதுதான் ஹைட்ரோஃபோனிக் புல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த முளைக்கட்டிய தானியங்களில் பாசிப்பயிறு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரு ப எளிமையாக இருக்கக்கூடிய பயிர், அதாவது எளிமையாக மெல்லக்கூடிய பயிர், இதுதான் கான்செப்ட்டு. எளிமையாக மென்று எளிமையாக டைஜஷன் ஆகக்கூடியது. ஏன்னா வயிறு வந்துட்டு உள்ளுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா, குட்டி போட்ட ஆடுன்றதுனால. அப்போ ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டாக வந்து பார்த்து கொடுக்கணும். டைஜஷனும் ஆகணும். இந்த மாதிரி முளைக்கட்டிய தானியம், பசுந்தீவனம், மென்மையான பசுந்தீவனம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்துட்டு இருக்கிற விட்டமின்ஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி சொல்கிறது. ஸோ இது எல் இது வந்துட்டு குட்டி போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, குட்டி போடுறதுக்கு முன்னாடி சனியாக இருக்கும்போதே நான் என்ன பண்ண வேண்டியது, ஸோ இதை நான் வந்து சொல்லிட்டேன்.
இந்த வீடியோவில் ஒரு ஆடு குட்டி போடுறதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும், அப்படி குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த தாயாடாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டுகளுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ண அப்படின்னா நம்மளோட Instagram I D P S farmers one, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு வளர்ப்பு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னொரு சந்திக்கிறேன். Have a great day. Bye bye. See you the next video. Thank you.